Sorry sorry sorry. வேணா நான் நூறு வாட்டி கூட சாரி சொல்றேன். ஆஃபீஸில் தவிர்க்க முடியாம வேலை வந்துருச்சு, அதனால தான் கிச்சு அனுப்புனேன். என்கிட்ட கோச்சிக்க மாட்டல்ல?
ஹே, எனக்கு கோவம்லாம் ஒன்றும் இல்லை. உங்க வேலைய பத்தி எனக்கும் தெரியும்ல. டைம் பாஸ் பண்ண கிச்சாவும் சரியான ஆள் தான்.
ம்.
He is so funny.
ம்.
ஆ, என்னாச்சு?
ஆ இல்ல, இங்க சொன்னேன்.
ஆ,
ஆ, அப்புறம் நாளைக்கு எப்ப பார்க்கலாம்?
எப்போ வேணாலும் பார்க்கலாம்ல. நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீட்டிங்க்கு நானே வருவேன் கண்டிப்பா. கிச்சு வரமாட்டான். ஓகே,
ஐயோ, ஃபோன் வச்சிடாதீங்க, நான் தூங்க போறேன். அதுக்கு முன்னாடி டெல் மீ சம்திங் ஸ்வீட்.
இப்போ வா. என் கூட நீ எப்போ இருந்தன்னா நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன். I love you.